மௌனம் பேசியது சீரியல்ல இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஜீவா
ஜீவா வீட்டுக்கு துரைன்னு ஒருத்தர் வந்திருக்காங்க. அவங்கள பார்த்ததும் அடடே வாங்க மாமா வாங்க வந்து உட்காருங்க அப்படின்னு கூப்பிடுறாங்க. ரம்யா தண்ணி எடுத்துட்டு வாங்குறாங்க. ரம்யா வேண்டா வெறுப்பா போய் இவங்களுக்கு மினரல் வாட்டர் வேற கொடுக்கணுமா, பைப் தண்ணியே போதும், யார் வீட்டுக்கு வந்தாலும் சரி தண்ணி கொடு அது கொடு இது கொடுன்னுட்டு அப்படின்னு சலிச்சுக்கிட்டு வந்து ஒரு டம்ளர் தண்ணி கொண்டு வந்து கொடுக்குறாங்க.
ரம்யா
அப்படியே ஒரு டம்ளர் டீ போட்டுட்டு வாங்குறாங்க. சரி மாமா அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா சமையல் கட்டுக்கு போறாங்க. ச்சே, இவங்களுக்கு வேற வேலையே இல்லை, வீட்டில் நம்மளை சும்மாவே இருக்க விட மாட்டாங்க போல இருக்கே. யாராவது வந்தாங்கன்னா டீ வேணும் காப்பி வேணும் தண்ணி வேணும்னு நம்மளை உயிரை எடுக்கிறாங்க. ஆனால் டீ வேற போட சொல்கிறாங்க. இப்போ எது எது எங்கே இருக்குன்னே நமக்கு தெரியலையே. அப்போ தான் ஜனனி வீட்டுக்குள்ளே வராங்க. ஐயா இவங்க தான் ஜீவாவோட மனைவியா உங்கள் மருமகளான்னு கேட்குறாங்க. அந்த கண்டவங்களை பற்றி பேசாத, நீ என்ன விஷயமா வந்தியோ அதை மட்டும் பேசுங்கிறாங்க.
கண்
ஐயா என்ன மன்னிச்சிடுங்க ஐயா, உங்களுக்கு பிடிக்காதுங்கிறது எனக்கு தெரியாம போச்சுங்கிறாங்க. ஜனனி திரும்பி பார்த்துட்டு மறுபடியும் கிச்சனுக்குள்ளே போகிறாங்க. ஏ ஜனனி, நீ இவ்வளவு நேரமா எங்கே போயிருந்தா? அத்தை வெளியில் போயிருக்காங்கன்னு தெரியுமல்ல, நீயும் வெளியில் போயிட்டா எப்படி? இதோ வீட்டுக்கு ஒருத்தர் வந்திருக்காங்கல்ல, அவங்களுக்கு டீ வேணுமா, நீ சீக்கிரமா டீ போட்டு எடுத்து கொடு, நான் கொண்டு கொடுக்கணுங்கிறாங்க. ஜனனி காப்பி போட்டு கொடுத்துடுறாங்க. காப்பியை கொண்டு கொடுக்குறாங்க ரம்யா. ஆஹா காப்பி ரொம்ப நல்லா இருக்குங்க. சரிங்க ஐயா, எல்லாரும் விசேஷத்துக்கு நேரமே வந்துடுங்க, அறுவடை முடியறதுக்கு முன்னாடி எனக்கு கொஞ்சம் பணம் தேவைப்படுது, பணம் கொடுத்தீங்கன்னா பரவாயில்லைன்னு கேட்குறாங்க. அடடே நான் மறந்தே போயிட்டேன் பாருங்க. சரி இரு பணம் வாங்கிட்டு போயிரு. ரம்யா பேக்கில் பணம் 5 லட்சம் ரூபாய் இருக்கும், அதை எடுத்துட்டு வான்னு சொல்கிறாங்க. ஜனனி சமையல் கட்டில் பதட்டப்படுறாங்க. இந்த ரம்யா போய் பீரோ திறந்தான்னா பணம் 5 லட்சம் ரூபாய் இல்லைங்கிறது தெரிஞ்சு போயிருமே, இப்போ என்ன பண்ணுறது, அச்சோ எல்லாம் போச்சு போச்சுன்னு பதறிக்கிட்டு நிற்கிறாங்க. ரம்யா சாவி எடுத்துக்கிட்டு போய் பீரோ திறந்து பார்க்குறாங்க. என்னது மாமா 5 லட்சம்னு சொன்னாங்க, 1 லட்சம் தான் இருக்கே, சரி இதை கொண்டு போய் கொடுக்கலான்ட்டு வராங்க. மாமா 5 லட்சம் ரூபாய் இருக்குதுன்னு சொன்னீங்க, 1 லட்சம் ரூபா தான் இருக்குதுங்கிறாங்க. என்ன மாதிரி நல்லா பாத்தியா, நான் தானே வச்சேன் அப்படிங்கிறாங்க. மாமா சல்லடை போட்டு தேடி பார்த்துட்டேன், 1 லட்சம் மட்டும்தான் இருக்கு, நீங்க வேணாலும் வந்து பாருங்கன்னு கூப்பிடுறாங்க.
ரம்யா
என்னப்பா ராசு பீரோவில் 5 லட்சம் ரூபா வச்சது உனக்கு நல்லா ஞாபகம் இருக்காங்கிறாங்க. அம்மா எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, எப்படிமா எனக்கு தெரியாம போகுங்கிறாங்க. ரம்யா நீ நல்லா தேடி பார்த்தியான்னு கேட்குறாங்க. ஐயோ நான் எல்லாம் நல்லா சல்லடை போட்டு தேடி பார்த்தாச்சு, இவ்வளவுதான் இருக்கு, வேற எங்கேயும் இல்லை பணம் அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி எல்லாம் வச்ச பணம் காணாம போனதுக்கு வாய்ப்பும் கிடையாது, இந்த மாதிரி ஒரு தடவை கூட பணம் காணாம போனதும் இல்லை, இப்போ எப்படி காணாம போச்சுன்னு ஆளாளுக்கு சந்தேகப்பட்டு பேசுறாங்க.
ரம்யா
துளசி வெளியில வராங்க. அவங்கள பார்த்ததும் பாட்டி அப்படியே கொந்தளிச்சுக்கிட்டு பேசுறாங்க. இவ எப்ப நம்ம வீட்டுக்குள்ள காலடி எடுத்து வச்சாலோ அப்ப இருந்தே நம்ம வீட்டுல நடக்கிறது எதுவுமே சரியில்லை, என் பேத்தியோட வாழ்க்கை போச்சு, சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றது மட்டும் இல்லாம இப்ப புதுசா பணம் வேற காணாம போயிருக்குன்னு திட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்ப ஜீவா வராங்க.
என்னங்க
பாட்டி சம்மந்தமே இல்லாம திட்டிக்கிட்டு இருக்கீங்கன்னு கேக்குறாங்க. டே உங்க அப்பா 6 லட்சம் ரூபா பீரோவில் பணம் வச்சிருந்தாண்டா, இப்போ 1 லட்சம் தான் இருக்கு, மீதி 5 லட்சம் ரூபா பணம் எப்படி போச்சு எங்க போச்சு காணாம போச்சுன்னு பேசுறாங்க பாட்டி.
டி
இவ வந்ததுல இருந்து தானே இவ்வளவு பிரச்சனை, இதுக்கு முன்னாடி இப்படி எல்லாம் ஏதாவது பிரச்சனை வந்திருக்கா சொல்லு பார்க்கலாம், இவ தானே காரணம்னு கேக்குறாங்க பாட்டி. ஜனனி இப்படி வான்னு கூப்பிடுறாங்க ஜீவா. பாட்டி பணம் காணாத போச்சுன்னு சொல்றீங்க சரி, ஆனா ஜனனி தான் எடுத்திருப்பான்னு எப்படி சந்தேகப்பட்டு பேசுறீங்க? அதை எல்லாத்துக்கும் காரணம் ஜனனி தானே சொல்றதுல எந்த விதத்துல நியாயம் பாட்டி? அது யார் எடுத்திருப்பா எதுக்கு எடுத்திருப்பான்னு கண்டுபிடிக்கிறது தானே முக்கியங்கிறாங்க ஜீவா. பாட்டி இப்ப எதுக்கு அம்மா மேல கோவிச்சுக்கிறீங்க? கோவத்துல அம்மா ஏதோ தப்பா பேசிட்டாங்க, அதுக்கு இப்படியா அம்மாவை திட்டுவீங்கன்னு கேக்குறாங்க. அத்தை கோவத்துல என்ன வேணாலும் பேசலாமா, ஜனனி பணம் எடுக்கிற அளவுக்கு அவளுக்கு என்ன அப்படி தேவை இருக்க போகுதுங்கிறாங்க ஜீவா. ஐயோ நடந்ததே எதுவுமே ஞாபகம் இல்லைன்னு சொன்னாலும் இப்ப எனக்காக இவர் எவ்வளவு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்காரு, ஆனா பணத்தை நான் தான் எடுத்தேன்னு தெரிஞ்சா என்னை பத்தி என்னதான் நினைப்பாரு, அச்சோ நான் எப்படிதான் இதை சமாளிப்பனோ தெரியலையேன்னு நினைக்கிறாங்க துளசி. என்னோட ஒட்டுமொத்தமான மரியாதையும் கெடுத்துக்குவன் போல இருக்கேன்னு ஜனனி பதட்டத்தோட நிக்கிறாங்க. ஏய் சிவா, வீட்டுல பணம் காணாம போயிருக்கு, நீ எதுக்கு தேவையில்லாம சத்தம் போட்டுட்டு இருக்க?
அமராவதி நீ கொஞ்சம் பேசாம அமைதியா இரு, இப்ப நீ எது பேசினேனாலும் அது தப்பா போயிருங்கிறாங்க அமராவதியோட வீட்டுக்காரரு. வீட்டில் பணம் காணாம போயிருக்கு. உடனே காவேரி நீ அம்மாவுக்கு ஃபோன் பண்ணுங்கிறாங்க. அம்மா எங்க போயிருக்காங்கன்னு கேட்குறாங்க. அம்மா கோயிலுக்கு போயிருக்காங்க, இப்பவே நான் ஃபோன் பண்ணி வர சொல்றேன்ட்டு போறாங்க காவேரி. அம்மா நேற்று நைட்டு 12 மணிக்கு நான் தண்ணி குடிக்கிறதுக்காக போனேன். ஆனா நம்ம லாக்கர் ரூம்ல யாரோ இருக்கிற மாதிரியே எனக்கு தெரிஞ்சிச்சு மாமாங்கிறாங்க ரம்யா. ஏய் சந்தேகம்னு வந்தா அப்பவே எங்க யாரையாவது எழுப்பிருக்கலாம்னு கேட்குறாங்க அமராவதி.
அம்மா
அப்போ எனக்கு தோணல. சரி மாமா நீங்க போலீஸ்க்கு உடனே ஃபோன் பண்ணுங்க, அவங்க வந்தாங்கன்னா கைரேகையெல்லாம் வச்சு கண்டுபிடிச்சிருவாங்கன்னு சொல்றாங்க ரம்யா. ஐயோ போலீஸ் வந்தாங்கன்னா பணத்தை கண்டுபிடிக்கிறது மட்டும் இல்லாம நம்மளை பத்தின எல்லா உண்மையும் தெரிஞ்சு போயிருமே, இப்போ என்ன செய்யறதுன்னு ஜனனி பதட்டத்தோட நிக்கிறாங்க. அப்பா அம்மாவுக்கு ஃபோன் பண்ணா அம்மா ஃபோன் எடுக்கல, நீங்கள் போலீஸ்க்கே ஃபோன் பண்ணிருங்கிறாங்க. மாப்பிள்ளை நீங்கள் போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி வர சொல்லுங்கன்னு சொல்லிடுறாங்க ராசு. போலீஸ் இன்ஸ்பெக்டருக்கு ஃபோன் பண்ணி எங்கள் வீட்டில் பணம் காணாமல் போயிடுச்சு, உடனே வாங்க கண்டுபிடிச்சு கொடுங்கன்னு கூப்பிட்டுருக்காங்க. இதோ இப்போவே வரோம் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் இன்ஸ்பெக்டர் கான்ஸ்டபிள் எல்லாரும் வீட்டுக்கு வராங்க. போலீஸ் வந்ததும் ராசு கிட்ட கேட்குறாங்க, உங்களுக்கு யார் மேலேயாவது சந்தேகம் இருக்குதான்னு கேட்குறாங்க. அப்படி யார் மேலேயும் எனக்கு சந்தேகம் இல்லைங்கிறாங்க. பணம் காணாத போன விஷயம் எப்படி தெரியும், யார் போய் பார்த்தீங்கன்னு கேட்குறாங்க. இதோ என் தங்கச்சி பொண்ணு தான் போய் பார்த்தான்னு சொல்றாங்க. ஏமா நீ போய் பார்க்கும்போது பீரோ நீக்கி இருந்துச்சான்னு கேட்குறாங்க. இல்லை சார் எப்பவும் போல சாத்தி தான் இருந்ததுங்கிறாங்க ரம்யா. போட்டுக்கு எது யாராவது உடச்சி எடுத்துருந்தாங்களான்னு கேட்குறாங்க. இல்லை சார், சாவி எப்பவுமே எங்கள் அத்தையோட ரூமில் தான் இருக்கும், அத்தையோட ரூமில் இருந்து சாவி எடுத்துட்டு போய் நாங்கள் பீரோ நீக்கி பார்த்தேன். நேற்று நைட்டு தண்ணி குடிக்க போகும்போது அந்த ரூமில் யாரோ இருக்கிற மாதிரியே எனக்கு சந்தேகமாக இருந்தது. சரி சந்தேகத்தை தீர்த்துக்கலாமேன்னு நானும் அந்த ரூமில் போய் பார்த்தேன். ஆனால் அங்கே யாருமே இல்லை சாருங்கிறாங்க ரம்யா. சரி கவலைப்படாதீங்க, பணத்தை கண்டுபிடிச்சிடலாம், இந்த வீட்டை தவிர வேறு எங்கேயும் பணம் போயிருக்க வாய்ப்பில்லை, நாங்கள் எல்லாம் தரவா செக் பண்ணி பார்க்குறோம், வீட்டை விட்டு வெளியே யாரும் போயிடாதீங்கன்னு சொல்கிறாங்க. ராசு சரிங்கிறாங்க. அம்மா இவர் யாருன்னு கேட்குறாங்க. இவர் என்னோட ஃப்ரெண்டு தான் சார், இப்போ தான் வந்தாங்கன்னு சொல்கிறாங்க. ஓ அப்படியா, சரி இவரும் இங்கேயே இருக்கட்டும், நாங்கள் வீடு ஃபுல்லாக தேடி பார்க்குறோன்னு சொல்லி இன்ஸ்பெக்டர் கான்ஸ்டபிள் எல்லாரும் வீட்டுக்குள்ளே தேடிக்கிட்டு இருக்காங்க.
நாங்கள்
ஜீவா ஜனனியை பார்க்குறாங்க. என்ன ஜனனி என்னாச்சு, ஏன் இவ்வளோ டென்ஷனாக இருக்கேன்னு கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்கிறாங்க. இங்கே பாரு, தப்பு பண்ணவங்க தான் பயப்படுவாங்க, பணம் எடுத்தவங்க தான் பயப்படுவாங்க, நீ எதுக்கு பயப்படுற, ரிலாக்ஸாக இருங்கிறாங்க. ஏ காவேரி உங்கள் அம்மா எங்கே தான் போய் தொலைஞ்சாங்கிறாங்க. அம்மா கோயிலுக்கு தான் போயிருக்காங்கங்கிறாங்க. சரி ஃபோன் பண்ணியாவது கூப்பிடலங்கிறாங்க. ஃபோன் இங்கேயே வச்சுட்டு போயிட்டாங்க, கூப்பிட்டாலும் பிரயோஜனம் இல்லை, அவங்களாம் வந்தா தான் ஆச்சுங்கிறாங்க அவங்க வீட்டு மாப்பிள்ளை. எங்க பணம் எது செலவுக்கு தேவைன்னு நீங்க எடுத்தீங்களான்னு கேட்குறாங்க. அடைச்சி என்னது என்ன சந்தேகப்படுற, நீ சந்தேகப்படுறதுல இவங்களும் எல்லாரும் என் மேல சந்தேகப்பட ஆரம்பிச்சிட்டு போறாங்க, நீ கொஞ்சம் பேசாம அமைதியா இருங்கிறாங்க வீட்டு மாப்பிள்ளை. ராஜலட்சுமி வீட்டுக்குள்ள வராங்க. என்னது எல்லாரும் பதட்டமா நிக்கிறீங்களே என்னாச்சுன்னு கேட்குறாங்க. அத்தை நீங்க கோயிலுக்கு போகும்போது போன் எடுத்துக்கிட்டு போகக்கூடாதாங்கிறாங்க. ஏமா என்னாச்சு சொல்லுன்னு கேட்குறாங்க. அத்தை வீட்டில் வச்சிருந்தா பணத்தை காணோம், அதுக்கு தான் போலீஸை வர வச்சு எல்லாம் தேடி பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்றாங்க ரம்யா. போலீஸ் வந்ததும் ஐயா மேலே இருக்கிற எல்லா ரூம்லையும் தேடி பார்த்துட்டோம், பணம் இருந்ததுக்கான அடையாளமே எங்கேயும் தெரியல, மேலெல்லாம் பார்த்தாச்சு. சரி இந்த ரூம் யாருதுன்னு கேட்குறாங்க. ஜீவா எங்களோட ரூம் தாங்கிறாங்க. அதை செக் பண்ணி பார்க்கலாமான்னு கேட்குறாங்க. தாராளமாக பண்ணி பாருங்கன்னு சொல்றாங்க. கான்ஸ்டபிள் போய் அதை செக் பண்ணிட்டு இருக்காங்க.
எங்க போலீஸ்க்கு சொல்றதுக்கு முன்னாடி என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டிருக்கலாமல்லன்னு
போலீஸ்க்கு சொல்றதுக்கு முன்னாடி என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டிருக்கலாமல்லன்னு கேட்குறாங்க. ஏ என்னடி சொல்ற அப்படின்னு கேட்க, ஆமாங்க பணத்தை நான் தான் எடுத்தேங்கிறாங்க. ஏ காணாத போன பணம் 5000 10,000 கிடையாது, 5 லட்சம். 5 லட்சத்துக்கு உனக்கு என்ன தேவைன்னு கேட்குறாங்க ராசு. எங்க சிவாவுக்கும் கல்யாணம் முடிஞ்சது, இவ்வளவு நாள் ஆச்சு, நம்ம செய்ய வேண்டியதை செஞ்சுதாங்க ஆகணும். உங்ககிட்ட கேட்டா வேண்டான்னு தான் சொல்வீங்க, அதனால நகை பண்ணலாம்னு நான் தான் பணம் எடுத்தேன். நாமளே பார்த்து கல்யாணம் பண்ணியிருந்தாலும் நம்ம நகை பண்ணி போட்டு தானே ஆகணும். நம்ம மருமகளுக்கு நகை பண்ணணுங்கிறக்காக நான் தான் அந்த பணத்தை எடுத்த சீர் செய்யணும் இல்லையா, அந்த சீருக்காகத்தான் நான் அந்த பணத்தை எடுத்தேன்னு ஒத்துக்கிறாங்க விசாலாட்சி. ராசு அப்படி பண்ணுவார்னு யாருமே எதிர்பார்க்கல. போனதும் விசாலாட்சியா பலார்னு ஓங்கிய ஒரு அரை கணத்துல விட்டுறாங்க. விசாலாட்சி, உனக்கு எப்ப இருந்து இந்த பழக்கம் வந்துருச்சு? உன்னோட நடவடிக்கை எல்லாம் சரியில்லைன்னு நினைக்கிறேன். இந்த வீட்டுல நான் ஒரு மனுஷன் இருக்கிறதே உனக்கு தெரியலையா? எனக்கு இருக்க இருக்க இப்பெல்லாம் மரியாதை குறைஞ்சிக்கிட்டே இருக்கு. என்னைய கேட்காம எதையுமே செய்யாதவ இப்ப எப்படி கேட்காம நீ பணம் எடுக்கிற அளவுக்கு உனக்கு இவ்வளவு தைரியம் வந்துச்சுன்னு கேட்கறாங்க ராசு. துளசிக்காக துளசியை காப்பாத்துறதா நினைச்சு தம் பேர்ல பழைய தூக்கி போட்டுக்கிறாங்க விசாலாட்சி. குடும்பத்துல பிரச்சனையும் விரிசலும் பெருசாகிட்டே போகுது. என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறதையும் நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.